அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைல்ஸ் ஜாயிண்ட் சாரீஸ்ல இன்னைக்கு வந்துங்க அப்சரா காட்டன் பாருங்க. நல்லா ஃபேன்சியா இருக்கும். பார்டர்லாம் ஃபேன்சியா வரும். நல்லா துவைச்சு கட்டிக்கலாம். அயன் பண்ணி ஒரு நாலஞ்சு கண்ணா கஞ்சி போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கும். இரநூத்தி இருபது விலை பாருங்க. பிளாக்குங்க பாருங்க, நல்லா முந்திங்க, சூப்பரா இருக்கு டிசைனு. டிசைன் கலம்கரி பாருங்க. பொம்மை, மயில், குருவி எல்லாமே இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய தேருங்க. மத்தியில வந்து அப்படியே யானை அப்படியே சுத்தி வந்துருது. நல்ல கருப்பு பார்டர் பாத்தீங்களா, வீவிங்லேயே ஃபேன்சி பார்டருங்க. லேட்டஸ்ட் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்குது. சூப்பரா இருக்கு டிசைன் பாத்துக்கங்க. அருமையான டிசைன். தேடும் போது இதெல்லாம் கிடைக்காதுங்க. பாத்துக்கிட்டே வாங்க. பியூர் பிளாக்குங்க. இதுல வந்து green, maroon, light red, light white எல்லாம் கலந்த மாதிரி இருக்குதுங்க. ஃபேன்சி ஐட்டம் பாத்துங்க. இப்படியே காமிக்கும் போது தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அப்படியே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கீழே வருதுங்க. அதுல அப்படியே வந்து ஆன்லைன்ல பே பண்ணி புக் பண்ணிக்கோங்க. முந்தி இருக்குது, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து சூப்பரான டிசைனுங்க, மிஸ் பண்ணாதீங்க. பாத்துங்க. நம்ம மீட்ரு பார்த்துடலாங்க. மீட்ரு வந்துங்க ஆறரை மீட்டர் இருக்குது மொத்தம் முந்தி இருக்குது. சூப்பரான டிசைன். தயவுசெய்து கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னும் ஏழு ஏழரை எல்லா மீட்டர் வருது. பிளவுஸ் அதிகம் உள்ளது. இந்த மாதிரி நிறைய வருதுங்க. பிடிச்சவங்க ஒன்றுக்கு ஒன்று கேட்டு வாங்க. வெயிட் இல்லைங்க. சூப்பராக இருக்கு டிசைன். அடுத்த டிசைன் போலாங்க. இது பாருங்க, லைட் லெவண்டர். லைட் லெவண்டர்ல வந்து பாத்தீங்களா முந்தி பாருங்க, சூப்பரா இருக்கு. ரெண்டு வந்துங்க ரெண்டு பசு மாடு இருக்குதுங்க. பசு இருக்குது பாத்துங்க. ஒரு ரெட்டு கிரீன் எல்லாம் கலந்த மாதிரி வந்து பூ இருக்குது. பார்டர் ரெண்டா பிரிச்சு போடுறேன். சிகப்பு பார்டரு பாருங்க. இது சிகப்பு பச்சை இதெல்லாம் கலந்த மாதிரி மத்தியில பூ வருது. இது வந்து செல்ஃப் செக்குடு வருதுங்க. அந்த கோட்டான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி செல்ஃப் செக்குடு வருது. மேல வந்து சின்ன பார்டரு, கீழே வந்து பார்டர் ரெண்டா பிரிச்சு போடுறான். நல்ல டிசைன், அருமையான டிசைனு பாருங்க. இப்படி காமிக்கும் போது பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தாங்க உங்களுக்கு. அப்படியே பார்த்தீங்களா இது பிளவுஸ் இப்படி கொடுத்துட்றான். இது வந்து செல்ஃப் செக்குடு வந்துருதுங்க பாருங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்தாங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. கலரு டிசைனு நல்லா வித்தியாசமா இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்க. பாருங்க, நாப் ஆறு நாற்பத்தஞ்சுங்க, ஆறு நாற்பதுங்க சேலை. எழுபத்தஞ்சு பாயிண்ட் பிளவுஸு முந்தி இருக்குது. இது பாத்தீங்களா ஃபேன்சிங்க. அப்படியே பார்டர் தான் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்கேன். நல்ல சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போயிடலாம். உங்களுக்கு நல்லா அழகா இருக்கு பாத்தீங்களா. பட்டு புடவை மாதிரியே இருக்கும். பூரா வீவிங் தாங்க பாத்தீங்களா, வீவிங் தாங்க. உங்களுக்கு பிரிண்டிங் கிடையாது. இதுல வந்துங்க ash colour, dark ash colour, white, அவ்வளவுதாங்க. ஃபேன்சி கட்ட கட்டமா இருக்குது. கீழே பெரிய பார்டரு, மேல சின்ன பார்டரு. கலர் வந்து வீடியோக்கு மாத்தி காமிக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு வந்து கலரையும் சொல்லிடுறோம். இது மாதிரி டிசைன்லாம் அமையாதுங்க. அமையும் போது எடுத்துக்குங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க.
கூரியர் வந்து ரெண்டு புடவைக்கு முப்பது ரூபாய்ங்க, ஒரு புடவைக்கு பதினஞ்சு ரூபா தான் வரும். ஒரு புடவை எடுத்தாலும் முப்பது ரூபா தாங்க வரும். ஒரு புடவை கேட்டாலும் கொடுத்துருவோம். பாருங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. பிடிச்சவங்க ஒன்றுக்கு ஒன்று கேட்டு வாங்கிக்கிங்க. பார்த்தீங்கன்னா இது வந்துங்க ப்ளவுஸ் வந்து அப்படியே ஜாயின் பண்ணி வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்ம மீட்ரு பார்த்துடலாங்க. மொத்தம் வந்துங்க ஆறரை மீட்டர் இருக்குங்க. பார்த்துக்குங்க, முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. பிடிச்சவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்த டிசைன் போலாங்க. பார்த்தீங்களா, இது வந்துங்க நல்ல கிரீனுங்க. பாருங்க, கிரீன் வந்துங்க மேலே வந்து லைட் கிரீன், மத்தியில வந்து கொஞ்சம் டார்க், கீழே வரும்போது வந்து டார்க் ஆயிடுது. இதுல வந்து அந்த லீஃப் வந்துங்க மெஜெண்டா ஒயிட் இந்த மாதிரிலாம் வருதுங்க. பார்டர் பாருங்க, நல்லா ஃபேன்சி சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கம் பார்டருங்க. பாத்துங்க, அழகா முந்தி இருக்குது. இதுல பார்டரு, இதுல உடம்புல என்ன கலர் இருக்கோ அதே கலர் தான் முந்தியில வந்து அதே டிசைன் தான் வந்துருது. பாத்துங்க, அந்த டிசைன் வந்து அழகான டிசைன். காட்டன் புடவையெல்லாம் ஒத்தையில பிரிச்சு காமிக்கிறோம். கொஞ்சம் சுருக்கம் வரத்தான் செய்யும். கூடிய வரைக்கும் சுருக்கம் தெரியாம மடிச்சிருவோம். இருந்தாலும் வந்து உங்களுக்கு லைட்டா சுருக்கம் தெரியுங்க, பாத்துக்குங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கு டிசைனு. மிஸ் பண்ணாதீங்க, பார்க்கறதுக்கே மிஸ் பண்ணாதீங்க. பிடிக்கும் போது எடுங்க. பாருங்க, அப்படியே பாத்தீங்களா, அப்படியே சேம் கலர் காம்பினேஷன் அப்படியே வந்துருது பிளவுஸுங்க. அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்க. அஞ்சரை மீட்டர் போடுவீங்க, அறுபது point blouse. Blouse same border தான் வருதுங்க. பார்த்துங்க. அடுத்து பாருங்க, இது வந்து ஒரு ஸ்னஃப் கலர் மாதிரி வருது. டிசைன் நல்லா ஃபேன்சி, வெயிட் இல்லை சேலை, கசங்க ஒன்று நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு சேலை அப்படியே துவைச்சு நீட்டாக அப்படியே இழுத்து மடிச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு நாலு தடவை கட்டிட்டு ஒரு தடவை ஸ்டார்ச் போட்டுக்கணும், சூப்பராக இருக்கும். இதில் வந்து பாருங்க, mustard, white, light green mix பண்ண மாதிரி ஃப்ளவர்ஸ் வருது. ரெண்டு பக்கம் பார்டர் பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தாங்க. சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் கட்டிட்டு போயிடலாம். வெயிட் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் அந்த சிந்தட்டிக் சாரீ உடம்புக்கு சேரலை அப்படிங்கிறவங்களாம் இதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காட்டன் வந்து பியூர் காட்டன் கிடையாதுங்க, இது வந்து மிக்சிங் தாங்க. பார்த்துங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்களா, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பருங்க. டிசைன்லாம் அமையும் போது எடுத்துக்கங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டு. அப்படியே பார்த்தீங்களா, ப்ளவுஸ் இப்படி சேம் எல்லோ பார்டர் கலர் கொடுத்துட்றேன். இதுல உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, இதுல ஃப்ளவர்லாம் வருதுங்க. ஒரு லைட்டு அந்த சேலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த புடவை கலர், அந்த ப்ரௌன் கலர் பூ வருது பார்த்துங்க. பார்டர் அதே பார்டரு ப்ளவுஸ் வந்துடுது. நம்ம அப்படியே புடவை வந்து அஞ்சு எண்பதுங்க, எழுபத்தஞ்சு பாயிண்ட் ப்ளவுஸு பார்த்துங்க. சேலை வெயிட்டே இல்லைங்க, நல்லா உங்களுக்கு வாஷ் பண்ணி கட்டலாம். இல்லை அதாங்க நாலஞ்சு தடவை கட்டிட்டு ஒரு லேஸ்.
பாத்தீங்களா? இது பாருங்க, டிஃப்ரெண்ட் கேவா கலர். கேவா கலர்ல ஒயிட்டு பூ, ஒயிட்டு பூ வந்து மத்தியில வந்து பாத்தீங்களா, நல்ல கேவா கலருங்க. ஒயிட்டு நவாப்ல கலர் பூ இருக்குதுங்க பாருங்க. அது மத்தியில வந்துங்க பட்டா வந்துருது, அதுல ஜெர்லைன்ஸ் வந்துருது. முந்தி பாத்தீங்களா சூப்பரா இருக்குதுங்க. பார்டர் டிஃப்ரெண்ட் பார்டர் பாத்தீங்களா அழகா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. டிசைன் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. பிடிச்சவங்க ஒன்றை கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. பாருங்க அழகா இருக்கும். இப்போ நம்ம கூரியர் எல்லாம் சொல்றது பூரா வந்துங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும்தாங்க. பார்த்துங்க. இதுல வந்து உங்களுக்கு வந்து இப்படி ஒயிட் கோடு வந்துடுது பார்த்தீங்களா, இப்படி கீழேயும் மேலேயும் வந்துடுது. மீட்ரு அதிகமாக இருக்குது. வேணும்னா வச்சுக்கோங்க, முழம் ஜாஸ்தி வேணும்னா, இல்லை அப்படியே வந்து கட்டுறேன்னா கட் பண்ணிக்கிட்டு கட்டிக்கிங்க, அப்படியே ஜாயின் பண்ணிக்கிங்க. இருந்தாங்க ஷைனிங் தெரியுதுங்களா, ஜரி கோடு பாருங்க, ஷைனிங்காக இருக்குது. பார்த்துங்க அப்படியே உங்களுக்கு நல்லா ஃபேன்சி காஸ்ட்லி சேலை, ஜாயின் சேரீனால கம்மி விலையில நமக்கு கிடைச்சிருது. பாருங்க அப்படியே பாருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்களா, ப்ளவுஸ் வந்து சூப்பர் டிசைன், அதே சேம் கலர். அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்க. நாற்பது இருக்கு ப்ளஸ் அறுபது பாயிண்ட் ப்ளவுஸ் இருக்கு, முந்தி இருக்குது, கோடு காமிச்சிட்டேன். பிடிச்சவங்க இந்த சேலை அருமையான சேலைங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே அடுத்த டிசைன் பாருங்க. இது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்க சூப்பருங்க. டிசைன் வந்துங்க ஒயிட், ஒயிட்ல வந்துங்க ஆஃப் ஒயிட், ஆஃப் ஒயிட்ல வந்து சிமெண்ட் கலர் கோடு வருதுங்க. ரெட் கலர் பார்டர் வந்துருது. அதுல டிசைன் பார்த்தீங்கன்னா ஜரி பார்டர் அப்படி சன்னமா அழகா இருக்குது உங்களுக்கு. முந்தி பார்த்தீங்களா, முந்தி சூப்பரா இருக்கு, ஃபேன்சி. அதாவது பூ இல்லாம மேலே இங்கேயும் ஒரே மாதிரி பார்டர் வந்துருது. உடம்பு பூ இல்லைங்க, வித்தியாசமா இருக்கு டிசைனு. கூரியர்லாம் சொல்லிட்டேன், ரெண்டு புடவைக்கு முப்பது ரூபா தான். ஒரு புடவைக்கு பதினஞ்சு ரூபா கணக்கு தான் வருங்க. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல டிசைன்லாம் வந்துங்க நம்ம தேடி போனாலும் இப்படிதான் அமையாது. இந்த டிசைன் பிளவுஸ் பார்த்தீங்களா வித்தியாசமா கொடுத்து பார்த்தீங்களா. இது வந்துங்க அப்படி செல்ஃப் கோடு வருது. அப்புறம் ஒரு பக்கம் வந்து இப்படி பிளைன் வந்துடுது. எப்படிங்க, எப்படி வேணா அப்படி மாத்தி அடிச்சீங்கன்னா, இது கைக்கு இது நெக்குக்கு இப்படி மாத்தி அடிச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க அப்படியே மீட்டர் பார்த்துடலாம். ஆறு மீட்ரு சேலை முந்தி இருக்குது. பிளவுஸ் வந்து எழுபத்தஞ்சு, மொத்தம் ஆறே முக்கா இருக்கு. பாருங்க சூப்பரா இருக்கு, நல்ல டிசைனுங்க. நல்லா உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸுங்க, வீட்டில் நல்லா செல்ஃப் யூஸுங்க, ஸ்கூல் யூஸ் எல்லாத்துக்குமே நல்லா நீட்டாக அழகா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப பேர் கேட்குறாங்க ஒரு புடவை கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் ஒரு புடவை கேட்டாலும் நாங்கள் வந்து அனுப்பிச்சி வச்சிருவோங்க. நீங்கள் எதுவுமே நினைக்க வேணாம். முத முத வாங்குறவங்க கூட ஒரு புடவை வாங்கி பாருங்க. நீங்கள் பாருங்க ரெட் கலர்ல இது எப்படிங்க இன்ஜினியரிங் டிசைன், பூ இல்லாமல் ஃபேன்சியாக இருக்கு. பார்டர் வந்து ஜரிகை பார்டருங்க. நீங்கள் இந்த மாதிரி பார்டர் வரும்போதுங்க நீங்கள் எந்த புடவை எடுத்தாலும் கொஞ்சம் புரட்டி அயன் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கீழே வந்து பெரிய பார்டரு, மேலே வந்து சின்ன பார்டரு, முந்தியும் ஃபேன்சி, பியூர் ரெட்டு, ரெட்டில் ஒயிட்டு. பாருங்க அழகா இருக்கு டிசைன்.
மிஸ் பண்ணாமல் பாருங்க. பாருங்க, அப்படியே வந்து ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. டிசைன் அழகான டிசைனுங்க, ஃபேன்சி. அப்படியே ப்ளவுஸ் பார்த்தீங்களா, அப்படியே அந்த ரேட்டில் அப்படி கொடுத்துட்றேன். பாருங்க, பார்டர் வந்து அதே மாதிரி வந்துடுது. உங்களுக்கு டிசைன் வந்து ஒயிட்டில் கட்ட கட்டமாக வருது. அப்படியே நம்ம மீட்ரு பார்த்துடலாங்க.
சேரீ வந்துங்க
தொண்ணூறு, ப்ளவுஸ் அறுபத்தஞ்சு பாயிண்ட்டு முந்தி இருக்குது. பிடிச்சவங்க ஒன்றை கேட்டு வாங்கிக்கிங்க. அடுத்த டிசைன் போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா, இது வந்துங்க நல்ல நவாப்பழ கலர். நவாப்பழ கலரில் உங்களுக்கு வந்து மேலே சொருகிற இடத்துல வந்து லைட் நவாப்பழம், அப்புறம் அப்படியே கொஞ்சம் டார்க் நவாப்பழம், அப்புறம் கீழே நல்லா இன்னும் கொஞ்சம் டார்க் நவாப்பழம் அப்படி வந்துடுது. உடம்பு பூரா லீஃப் வந்துடுது. ஒயிட்டு கிரீன் மஸ்டர்டு கலந்த மாதிரி வருது. முந்தி அதே மாதிரி தான் வருது உங்களுக்கு. நல்லா பாருங்க டிசைனு, உங்களுக்கு அருமையான கலரு டிசைனு. அதாங்க டெய்லி ஸ்கூல் யூஸ்க்கெலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் நீட்டாக அழகாக இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். Cheap and best. அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்க, அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. கலரு டிசைனு பாருங்க, நல்லா அழகாக நாங்கள் செலெக்ஷன் பண்ணி காமிக்கிறோம். ப்ளவுஸ் அட்டாச்சோட வருது. அப்படியே நம்ம மீட்ரு பார்த்துடலாங்க.
பாருங்க, முந்தி இருக்குது, ப்ளவுஸ் அட்டாச். இதில் இந்த மாதிரி மீட்ரு காமிக்கும் போது மட்டும் தேவைப்பட்டு வாங்குறவங்க வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட்டு இந்த நேரம் எடுக்காதீங்க. சேரீ பிரித்து காமிக்கும் போது எடுங்க. ஏன்னா உங்களுக்கு நான் எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அடுத்த
போலாங்க. பாருங்க, இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிசைன் உங்களுக்கு வந்து இதுல வந்து பார்த்தீங்கன்னா கோட்டா மாதிரி வருதுங்க. பாருங்க, உங்களுக்கு செல்ஃப் செக்குடு வருது. பார்த்துங்க, நல்ல ப்ளூ, ப்ளூவில் வந்து அப்படி டிசைன் அப்படியே கோடு கோடு போட்ட மாதிரி, அப்புறம் மத்தியில வந்து நெளி போட்ட மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கம் அப்படி அப்படி பூ பூச்செடி மாதிரி வருது. மஞ்சள் கலர் பார்டரு பாருங்க, அழகா இருக்குங்க. அதாங்க இது பார்டர்லேயே கோட்டா தெரியுதுங்க. ரெண்டு பக்கம் பார்டர் ஒரே மாதிரி இருக்கு, உடம்புலையும் கோட்டா தெரியுது. பாருங்க, நல்ல அழகான டிசைனுங்க, சூப்பரா இருக்குங்க. ஃபேன்சி ஐட்டம், வித்தியாசமா இருக்கு. எப்பயும் எடுத்துக்கிட்டே இருப்போம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன் பார்த்தீங்களா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் அட்டாச்சோட வருதுங்க. பாருங்க, அப்படியே நம்ம மீட்ரு பார்த்துடலாங்க. பாருங்க, புடவை வந்து மொத்தம் ஏழு மீட்டருங்க. இந்த மாதிரி ஏழு மீட்டர் புடவையெல்லாம் கிடைக்காதுங்க. நல்லா உங்களுக்கு நம்ம வீடியோவை அப்படியே உங்களுக்கு கடைசி வரைக்கும் பாருங்க. புதுசாக பார்க்குறவங்களும் பாருங்க, கொஞ்சம் தடிப்பாக இருக்கவங்களும் கொஞ்சம் நல்லா தயவு செய்து பாருங்க. இதெல்லாம் முழம் ஜாஸ்தியெல்லாம் கிடைக்காதுங்க. நிறைய பேர் இங்கே வந்து முழம் ஜாஸ்தி கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. கேட்கும்போது கிடைக்காது. பார்த்தீங்களா, இது பாருங்க, சூப்பர் டிசைன், நல்லா நவாப்பழ colour, green, light mustard, white எல்லாம் கலந்த மாதிரி பூ கொசு கொசான்னு பூ போட்டுருக்குது. பார்டர் பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட் குட்டி அப்படி சின்ன பார்டர் போட்டுங்க, அழகா டிஷ்யூ. இந்த ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி பார்த்தீங்களா, டபுள் சைடு ஒரே மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கம் பார்டரு, நல்ல பூ இலை எல்லாமே இருக்குது. கலரும் சொல்லிட்டேன், நல்ல அழகான டிசைன். சேலை வெயிட் இல்லை, துவைச்சு நீங்கள் நல்லா காய போட்டு அப்படியே நீட்டாக இழுத்து மடிச்சிட்டிங்கன்னா சரி. இங்கே கோடு இருக்கு பார்த்துக்குங்க, கோடு இருக்கு, இந்த பக்கம் இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து மீட்டர் அதிகமாக இருக்குது, தேவைப்பட்டது வெட்டிக்கலாம் நீங்க. அப்படியே பாருங்க பாருங்க, அப்படியே பாருங்க, பாருங்க, வந்துகிட்டே இருக்கு பாருங்க. அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்க. ஏழு இருபதுங்க. உங்களுக்கு நல்ல கரை
ஏழு இருபதுன்னா
மொத்தம் பதினாறு முழம் இருக்குதுங்க. நல்ல கொசுவம் ஜாஸ்தி வேணுங்கிறவங்க தாராளமா பாருங்க. நம்ம வீடியோவை பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்குறது வந்து பிடிக்கும் போது வாங்கிக்கலாம். ஒன்றும் இது பாத்தீங்களா, லைட் சாண்டல், லைட் சாண்டல்ல வந்து ஒரு பாசிப்பயிறு கிரீன் பார்டர், உடம்புல வந்து பாத்தீங்கன்னா பாசிப்பயிறு colour, light brown, light green எல்லாம் கலந்த மாதிரி பூ இருக்குதுங்க. பார்த்துக்க, ரெண்டு பக்கம் பார்டர் ஒரே மாதிரி இருக்குது. அது வித்தியாசமான டிசைன் சூப்பராக இருக்குங்க. கட்டிட்டு போனீங்கன்னா வெயிட்டே இருக்காதுங்க. வெயிலுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். லுக்கு வந்துங்க காட்டன் புடவைக்குன்னு தனி ரிச் லுக் இருக்குதுங்க. பார்த்தீங்களா, மெயின்டெனன்ஸ் தான் கொஞ்சம் சிரமம், மீதி பூராமே சூப்பருங்க. பார்த்தீங்களா, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கிங்க, ரொம்ப அழகா இருக்குங்க உங்களுக்கு. பார்த்தீங்களா, நம்ம அப்படியே மீட்டர் பார்த்துடலாங்களா?
ஏழரை.
பதினாறு முழத்துக்கு மேலேயே ஒரு பதினாறு முழம் வரைக்கும் வருதுங்க. பாருங்க, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சேலை நம்ம வீடியோ வந்து பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி வெரைட்டிஸ் புதுசு புதுசாக வந்து வெரைட்டிஸ் வந்து அப்படி முழம் கூட ப்ளவுஸ் அதிகம் உள்ளது, இது மாதிரிலாம் நாங்கள் காமிச்சிக்கிட்டே இருப்போம். எல்லாம் தயவு செய்து பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் தேவைப்படும் போது எடுங்க. உங்களுக்கு வீடு தேடி வெரைட்டிஸ் பார்க்குறீங்க, இந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியாது உங்களுக்கு. இப்படி பிரிச்சு யாரும் காமிக்க மாட்டாங்க. மீட்ரு அதிகம் உள்ளதெல்லாம் காமிப்போம். இது மாதிரி பார்க்குறேன்னா உங்களுக்கு திண்டுக்கல் ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைல்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வெரைட்டிஸ் பாருங்க. எல்லாத்துக்கும் தெரியும், திண்டுக்கல் வந்து டவுனில் தான் கடை இருக்குது. இது அப்படி பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் ராஜன் பல்லாஸ்பத்திரி இருக்குது. அடுத்து ஒரு லேட்டஸ்ட் உங்களுக்கு ஜாயிண்ட் சாரீஸில் உங்களும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.